இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்துக்கு ரயிலில் செல்பவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் சொந்த வீடு வாங்குவோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. சுவிஸ் எல்லை தாண்டி பொருட்களை வாங்குபவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் தொடரும் உறைபனி காலநிலை, வதைக்கும் குளிர். மார்ச் மாதம் முதல் சன்ரைஸ் மொபைல் கட்டணங்கள் அதிகரிப்பு. உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. MCS cargo service. சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு உங்கள் பொதிகளை அனுப்புவதற்கு 35 வருட அனுபவம் வாய்ந்த எம்மிடம் உங்கள் பொருட்களை ஒப்படையுங்கள். விலை கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏனென்றால் கொடுக்கும் பணத்தை விட உங்கள் பொருட்கள் பெறுமதி வாய்ந்தவை. உத்தரவாதத்துடன் பாதுகாப்பாக பொதிகளை அனுப்ப இன்றே அழையுங்கள். MCS cargo service. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் கடந்த 10 ஆண்டுகளாக வீடுகளின் விலை அதிகரித்து வந்தது. இந்நிலையில் தற்போது வட்டி வீதம் குறைந்துள்ளதால் சொந்த வீடு வாங்குவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நிலை தொடரும் என ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் வீட்டு வாடகைகளும் கொஞ்சம் குறைந்துள்ளதாக சுவிஸ் மார்க்கெட் பிளேஸ் குரூப் எனும் துறைசார் நிறுவனம் தெரிவித்துள்ளது. கட்டுமான பணிகள் காரணமாக அடுத்த 4 வார இறுதிகளில் ரயிலில் சூரிச் விமான நிலையத்துக்கு செல்லும் பயணிகள் கட்டுப்பாடுகளை எதிர்கொள்ள நேரிடும் என SBB தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை ஜனவரி 17 2025 இரவு 11 மணி முதல் பிப்ரவரி 10 2025 வரை நீண்ட தூர ரயில்கள் மற்றும் பல சூரிச்சின் உள்ளூர் ரயில் பாதைகள் வார இறுதி நாட்களில் விமான நிலையத்தில் நிற்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சூரிச்சின் சென்ட்ரல் ஸ்டேஷன், ஆர்லிகான் மற்றும் விண்டத்தூர் கிழக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து விமான நிலையத்துக்கு செல்லும் ரயில் பாதைகளை பாதிக்கும். பயணிகளுக்கு உதவ மாற்று ரயில்கள் கிடைக்கும். இருப்பினும் மாற்று பாதைகள் காரணமாக பயணிகள் சராசரியாக 20 நிமிடங்கள் தாமதத்தை திட்டமிட வேண்டும். பயணத்தை தொடங்குவதற்கு முன் அனைத்து பயணிகளும் ஆன்லைனிலோ அல்லது SBB செயலி மூலமாகவோ ரயில் அட்டவணைகளை சரிபார்க்குமாறு SBB கடுமையாக அறிவுறுத்துகிறது. முன்கூட்டியே திட்டமிடுவது தேவையற்ற தாமதங்களை தவிர்க்கும். விமான நிலையத்துக்கு சென்று திரும்புவதற்கான மென்மையான பயணத்தை உறுதி செய்யவும் உதவும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை முதல் சுவிட்சர்லாந்தில் கடுமையான குளிர் அலை நிலவி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. உறைபனி வெப்பநிலை பல நாட்கள் நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் நேர வெப்பநிலையானது 0 பாகை செல்சியஸை சுற்றி இருக்கும். அதே நேரத்தில் டிசினோவை தவிர பெரும்பாலான பகுதிகளில் இரவு நேர வெப்பநிலை 0க்கு கீழே குறைந்து மைனஸ் டிகிரி வரை செல்லும் என தெரிவிக்கப்படுகிறது. மீட்டியோ நியூஸின் படி இந்த குளிர் காலநிலை குறைந்தது இன்று புதன்கிழமை முதல் ஜனவரி 22 வரை சுமார் 10 நாட்களுக்கு தொடரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் பகல்கள் உறைபனி இரவுகளை விட சற்று வெப்பமாக இருக்கும். குடியிருப்பாளர்கள் குளிர்ந்த காலநிலைக்கு தயாராகுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். மேலும் உறைபனி நிலையில் பாதுகாப்பாக இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
மார்ச் 1, 2025 முதல் சுவிட்சர்லாந்தின் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு வழங்குநரான சன்ரைஸ் புதிய மற்றும் ஏற்கனவே உள்ள வாடிக்கையாளர்களுக்கான மொபைல் போன் மற்றும் இணைய திட்டங்களின் விலைகளை அதிகரிக்கும். மொபைல் திட்ட கட்டணங்கள் மாதத்துக்கு 50 சென்ட்கள் அதிகரித்து 1.70 பிராங்குகளாக இருக்கும். அதே நேரத்தில் இணைய திட்டங்கள் மாதத்துக்கு 1.40 முதல் 2.30 பிராங்குகள் வரை அதிகரிக்கும். செயற்பாட்டு செலவுகள் அதிகரிப்பதால் விலை மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக சன்ரைஸ் விளக்கியுள்ளது. மின்சார செலவுகளில் 23% அதிகரிப்பு, ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு மற்றும் நிறுவனத்தின் கடைகளுக்கான வாடகை உயர்வு ஆகியவை இதில் அடங்கும். நுகர்வோர் தளமான மணிலாண்டின் கூற்றின்படி இந்த காரணிகள் விலை உயர்வின் தேவையை ஏற்படுத்துகின்றன. மார்ச் மாதத்தில் நடைமுறைக்கு வரும் இந்த மாற்றங்களுக்கு தயாராக வாடிக்கையாளர்கள் தங்கள் திட்டங்களையும் பட்ஜெட்களையும் மதிப்பாய்வு செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஜனவரி 1, 2025 முதல் சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் மக்கள் வெளிநாட்டில் வாங்கும் 150 பிராங்குகள் அல்லது அதற்கு மேற்பட்ட மதிப்புள்ள பொருட்களுக்கு வட் செலுத்த வேண்டும். இது 300 பிராங்குகள் என்ற பழைய வரம்பிலிருந்து தற்போது மாற்றம் பெற்றுள்ளது. வரி செலுத்த நீங்கள் குயிக்சோல் செயலியை பயன்படுத்தலாம். இது உங்களுக்காக தொகையை கணக்கிடுகிறது. இருப்பினும் பயன்பாட்டில் ஒரு சிக்கல் உள்ளது. இது அனைத்து கொள்முதல்களுக்கும் 8.1% வட் விகிதத்தை வசூலிக்கிறது. இது உண்மையில் அதிகமாகும். குறிப்பாக உணவு மற்றும் மருந்து போன்ற பொருட்களுக்கு 2.6% வட் விகிதம் மாத்திரமே வசூலிக்கப்பட வேண்டும். செயலியில் இவ்வாறு குறைபாடுகள் இருந்தும் 2026 வரை இந்த செயலி சரி செய்யப்படாது என்று சுங்க அலுவலகம் தெரிவித்துள்ளது. அதுவரை குறைந்த வட் விகிதம் பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்ய வாங்குபவர்கள் தங்கள் கொள்முதல்களை பற்றி எல்லை காவலர்களிடம் நேரில் சொல்லலாம். பணத்தை சேமிக்க உங்கள் பொருட்களை சரிபார்த்து குறைந்த வரி விகிதத்துக்கு அவை தகுதி பெற்றால் அவற்றை நேரடியாக எல்லையில் அறிவிக்கவும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்ரை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு 076 50 67 860. ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளிடமிருந்து உறுதிப்படுத்தலை பெற்ற பிறகு சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் ராணுவ இயக்கம் திட்டத்தில் அதிகாரப்பூர்வமாக இணைந்துள்ளது. இந்த ஒப்பந்தம் வெளிநாட்டு ராணுவ வீரர்கள் மற்றும் உபகரணங்களை சுவிட்சர்லாந்து வழியாக அனுப்பும் செயல்முறையை எளிதாக்குகிறது. இந்த திட்டம் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு மாத்திரமல்ல, இதில் அமெரிக்கா, கனடா மற்றும் நோர்வே ஆகியவையும் அடங்கும். இருப்பினும் ஐக்கிய ராஜ்யம் இன்னும் அதன் பங்கேற்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறது. இந்த முயற்சியில் சேருவதற்கான முடிவை சுவிட்சர்லாந்து அரசாங்கம் கடந்த கோடையில் ஏற்கனவே அங்கீகரித்திருந்தது. இந்த முயற்சியில் பங்கேற்பதன் மூலம் சுவிட்சர்லாந்து அதன் நடுநிலையை பேணுகையில் சர்வதேச கூட்டாளர்களுடனான அதன் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
76 வயதான முன்னாள் நாணய வர்த்தகர் ஒருவர் ஜெனீவாவில் விசாரணையில் இருக்கிறார். அவர் தனது வாடிக்கையாளர்களின் 20 மில்லியன் சுவிஸ் பிராங்க் பணத்தை இழந்ததாகவும் தவறான நிதி அறிக்கைகளை வழங்கி இழப்புகளை மறைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டார். தான் தவறு செய்ததாக குறித்த வர்த்தகர் ஒப்புக்கொண்டார். ஆனால் சட்டத்தை மீறியதை மறுக்கிறார். 2008 நிதி நெருக்கடியின் போது அவரது பிரச்சனைகள் தொடங்கின. ஆனால் 2016 ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேற ஐக்கிய ராஜ்யம் எடுத்த முடிவுக்கு பின்னர் பிறகு மோசமடைந்தது. பிரிட்டிஷ் பவுண்ட் நிலையானதாக இருக்கும் என்று அவர் பந்தயம் காட்டினார். இருப்பினும் இங்கிலாந்து ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேற வாக்களித்த பிறகு பவுண்டின் மதிப்பு கடுமையாக குறைந்து பெரும் இழப்புகளை ஏற்படுத்தியது. 1967 தொடங்கிய தனது வாழ்க்கையில் இதுபோன்ற எதையும் பார்த்ததில்லை என்று வர்த்தகர் நீதிமன்றில் தெரிவித்தார். வழக்கறிஞர்கள் 6 ஆண்டுகள் சிறை தண்டனை கேட்கிறார்கள். இருப்பினும் இந்த வழக்கு தொடர்பான விசாரணை இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த வியாழக்கிழமை ஜனவரி 9, 2025 அன்று லுசர்ன் காவல்துறையினர் வயதானவர்களை தொலைபேசி மோசடிகளுக்காக குறிவைக்கும் ஒரு குழுவின் ஒரு பகுதியாக இருப்பதாக நம்பப்படும் ஒரு சந்தேக நபரை கைது செய்தனர். லுசர்னில் உள்ள ஒருவருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்ததும் அழைப்பாளர் வங்கியிலிருந்து பல ஆயிரம் பிராங்குகளை எடுத்து நியமிக்கப்பட்ட நபரிடம் ஒப்படைக்குமாறு அழுத்தம் கொடுத்தபோது காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பாதிக்கப்பட்டவர் பணத்தை எடுக்க முயன்றபோது வங்கி காவல்துறைக்கு தகவல் அளித்தது. பணத்தை எடுக்க அனுப்பப்பட்ட நபர் ஒப்படைக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார். அவர் 19 வயதுடைய சுவிஸ் நாட்டவர். மோசடிக்கு உதவியதாக நம்பப்படுகிறது. இது தொடர்பில் லுசர்ன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை நடத்துகிறது. தொலைபேசி மோசடிகள் குறித்து காவல்துறையினர் அனைவரையும் எச்சரிக்கின்றனர். இதில் பெரும்பாலும் காவல்துறை அதிகாரிகள், வழக்கறிஞர்கள் அல்லது வங்கி ஊழியர்கள் போல் நடித்து மோசடி செய்பவர்கள் ஈடுபடுகின்றனர். பாதிக்கப்பட்டவர்களை விரைவாக செயற்பட அழுத்தம் கொடுக்க ஒரு குடும்ப உறுப்பினர் விபத்தில் சிக்கியதாக கூறுவது போன்ற பயமுறுத்தும் தந்திரங்களையும் அவர்கள் பயன்படுத்தலாம். தொலைபேசி மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பது இங்கே. விபத்துகள் அல்லது குற்றங்கள் பற்றிய செய்திகளில் சந்தேகம் கொள்ளுங்கள். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் உடனடியாக அழைப்பை முடிக்கவும். தகவலை சரிபார்க்க உங்கள் குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொள்ளவும். தொலைபேசியில் தனிப்பட்ட அல்லது நிதி தகவல்களை ஒருபோதும் பகிர வேண்டாம். அந்நியர்களிடம் பணம் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை ஒருபோதும் ஒப்படைக்க வேண்டாம். யாரும் உங்களை அழுத்தம் கொடுக்க அனுமதிக்காதீர்கள். தொலைபேசி இணைப்பை துண்டிப்பது பரவாயில்லை. தொலைபேசி மோசடிகள் மற்றும் அதில் உள்ள அபாயங்கள் குறித்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் பேசுங்கள். விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பதன் மூலம் தொலைபேசி மோசடிக்கு ஆளாகாமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஈரானிய அணுத்திட்டம் தொடர்பில் சுவிட்சர்லாந்தில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட உள்ளது. ஈரான் நாட்டு பிரதிநிதிகளும் ஐரோப்பாவின் ஜெர்மன், பிரான்ஸ் மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளும் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்க உள்ளன. எதிர்வரும் திங்களன்று இந்த மாநாடு இடம்பெற உள்ளதாகவும் இது சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் இடம்பெற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. 2 மாதங்களுக்கு முன்னரும் இந்த அணுத்திட்டம் தொடர்பில் ஜெனீவாவில் குறித்த நாடுகளுக்கிடையில் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானிய அணுத்திட்டம் குறித்து ஐரோப்பிய நாடுகள் கரிசனை வெளியிட்டு வருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. இவ்வாறான ஒரு பின்னணியில் இந்த பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 4 நாடுகளதும் ராஜதந்திரிகள் சுவிட்சர்லாந்தில் சந்தித்து அணுத்திட்டம் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் தனியார் நிறுவனங்கள் பெருந்தொகையில் ஆய்வுகளுக்காக முதலீடு செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆய்வுகளை முன்னெடுப்பதற்கென சுமார் 18 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளை முதலீடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு இவ்வாறு முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த 2021ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது 1.2 பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மருந்து பொருட்கள் உற்பத்தி துறையில் கூடுதல் அளவில் ஆய்வுக்காக முதலீடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 3500 நிறுவனங்கள் ஆய்வு பணிகளுக்கென முதலீடுகளை செய்துள்ளனர். வெளிநாடுகளில் ஆய்வுகளுக்காக முதலீடு செய்யும் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. சுவிஸ் விவரவியல் திணைக்களம் இந்த தகவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.